வணக்கம் விவசாய பெருமக்களே, இப்பொழுது பீஜாமிர்தம் என்ற இயற்கை கரைசலை எப்படி செய்வது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவையான பொருள்: தண்ணீர் 15 லிட்டர், ஒரு கைப்பிடி மண், சுண்ணாம்பு 50 கிராம், மாட்டு கோமியம் 2 லிட்டர், மாட்டு சாணம் 2 கிலோ. இதனுடைய பயன்களை பார்த்து கொள்ளலாம். முதலில் இந்த பீஜாமிர்தம் விதை நேர்த்தி செய்யவும், விதைகளின் முளைப்பு திறன் அதிகரிக்கவும், வேர் அழுகல், வேர் கரையான் மற்றும் வேர் புழு போன்ற நோய்களை தடுக்கவும் இந்த கரைசல் உதவுகிறது. இந்த கரைசலில் விதைப்பதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னாக ஊற வைத்துவிட்டு அதற்கு முன்னால் விதைத்தால் இந்த கரைசலின் பயனை பெற்றுக்கொள்ளலாம். 2 கிலோ சாணம் சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக கோமியம் 2 லிட்டரை சேர்த்து கொள்ளலாம். ஒரு கைப்பிடி மண் சேர்த்து கொள்ளவும். 50 கிராம் சுண்ணாம்பு கலந்துக்கலாம் நல்லா. கடைசியாக 15 லிட்டர் தண்ணி கலந்து நன்றாக கலந்து விடவும். எல்லா பொருட்களும் நல்லா மிக்சட் ஆகணும். அவ்வளோதாங்க, கரைசல் ரெடி ஆகிடுச்சு. இது 12 மணி நேரம் கழித்து விதை விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கரைசல் ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து விதைச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.